ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பாஸ்தாவை வச்சு ஒரு டிஷ் பண்ணிடலாம். அதுவும் குக்கரில். நான் வந்து சின்ன கப்பில் 3 கப்பு எடுத்திருக்கேன். செய்கிற அளவுக்கு இந்த அளவை வந்து எப்படி செய்யலாம், அதுவும் குக்கரில் ஈஸியான முறையில் ஜூஸியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் செய்து காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி நல்லா ஜூஸியாக எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். பாஸ்தா செய்வது எப்படி? குக்கர் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் போட்டுப்போம். பொரிட்டோம். 2 பச்சை மிளகா, 2 கைப்பிடி அளவு வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த கப்பால் 3 கப்பு எடுத்துக்கலாம். 3 கப்பு எடுத்தாச்சு. இப்போ 3 கப்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு குட்டி டீஸ்பூனில் 3 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. 2 தக்காளி எடுத்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் கார மிளகாத்தூள். இது வீட்டுக்கு அரைக்கிற மட்டன் மசாலா, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம் அதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மசாலா எப்படி அரைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க, கரம் மசாலா பவுடர்னு சொல்லிட்டு, அதில் போய் பாருங்கள். இந்த மாதிரி மேகி, பாஸ்தா அதெல்லாம் செய்கிறதா இருந்தாலும் நான் அந்த பவுடர் யூஸ் பண்ணுவேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த கப்பில் வந்து நம்ம பாஸ்தா எடுத்தோம். இதில் வந்து 1க்கு 3 வீதம் 3 கப்புக்கு நான் 9 கிண்ணம் ஊற்ற போகிறேன். 9. 2 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. லைட்டாக மூடி வச்சுருவோம். இந்த பாஸ்தாவை ஒரு தண்ணியில் சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். சுத்தமாக கழுவியாச்சு, ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணி கொதிச்சிருச்சு, போட்டுடலாம். ஒரு கிண்டு கிண்டி அப்படியே குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரே ஒரு விசில் தாங்க, ஒரு விசிலுக்கு மேலே விடக்கூடாது, குழஞ்சிரும். ஒரு விசிலில் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு விசில் வந்தோன்னா பார்ப்போம். ஒரு விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். புள்ளியார் போன பிறகு பார்ப்போம். 2 டீஸ்பூன் அளவு பொட்டுக்கடலையை பவுட்ரு பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ பாஸ்தா ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். ஏர் ஃபுல் ஏர் போயிடுச்சு.
நல்லா ஜூஸியாக இருக்குங்க. இப்போ இதில் வந்து பொட்டுக்கடலையை போட்டுடணும். நல்லா கிண்டி விட்டுடலாம். கொஞ்ச நேரத்தில் அப்படியே திக்காக மாறிடும். அவ்வளோதாங்க, ரெடிங்க. இந்த மாதிரி ஸ்டைலில் செய்யும்போது கிட்டத்தட்ட ஒரு 6 பேர்கிட்ட சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி வந்து பவுலில் போட்டு அழகாக அள்ளி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜூஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள்.